Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க, நம்ம மல்லி சீரியல்ல இப்போ என்ன சுறுசுறுப்பாக விறுவிறுப்பாக போயிட்டு இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. என்னோட பழைய வீடியோ பற்றி நான் பேச விரும்பலைங்க, அதில் கொஞ்சம் கப்ஸாக விட்டுருக்கேன். ஸோ அதனால் இதில் கரெக்டாக பேசுகிறேன். ஆக்சுவலாக என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் வேறு வழி இல்லாமல் மல்லி வீட்டுக்குள்ளே வச்சிட்டு இருக்காருங்க. காரணம் வெண்பா குட்டி அனுப்பக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த டைமில் தாங்க மல்லி மேலே மிகப்பெரிய திருட்டு பழி விழுது. என்னடா பழின்னு கேட்குறீங்களா? நம்ம ராஜேஸ்வரி மல்லி கிட்ட ஒரு அமௌண்ட்டை கொடுத்து அனுப்புகிறாங்க. பட் அந்த அமௌண்ட் திருடு போயிடுதுங்க. எப்படி திருடு போகுதுன்னா, திருடு போனது எல்லாமே நம்ம ராஜேஸ்வரி ரஞ்சிதா வேலை தான். ஆனால் இது எதுவுமே தெரியாத நம்ம மல்லி என்ன பண்ணுறாங்கன்னா, நம்மளோட விஜய் கிட்ட கெஞ்சலாம், பணம் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்கிறாங்க. இது எதனால் எடுக்கிறாங்க, அவங்க ஏன் விஜய் கிட்ட போய் பணம் கேட்குறாங்க, எப்படி காசு தொலைஞ்சு அப்படின்ற விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம், பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நான் ஒருத்தர் முக்கியமாக இன்ட்ரடியூஸ் பண்ணோம். இவர் தான் ஏன் சேட்டை. அடுத்த மாதம் சேட்டனுக்கு கல்யாணம். தலைவர் வண்டியை ஓட்டிட்டு இருக்காரு, அதனால பிஸியாக இருக்காரு. ஸோ அதனால உங்களை பார்க்க மாட்டார். இப்படி என்ன நடந்துச்சுன்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, நம்ம மல்லி போயிட்டு இருக்கிறப்ப பர்சில் இந்த காசு மிஸ் ஆயிடுது. அந்த மிஸ் ஆன காசு எதனால மிஸ் ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ராஜேஸ்வரி ரஞ்சிதாவும் கொடுத்த மாதிரி கொடுத்து எடுத்துட்டாங்க. எல்லாத்துக்கும் காரணம் அவங்க தாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துட்டு இப்படிதான் காசு தொலைஞ்சிச்சுன்னு சொல்ல, ஏண்டி உன்னால எப்பவுமே எங்களுக்கு ராவடி தான், தொல்லை தான், ஏன் ஒரு காசை கூட உன்னால உருப்படியா வச்சுக்க முடியாதா, அப்படி என்ன புடுங்குற வேலை உனக்கு, அப்படி இப்படி ராஜேஸ்வரி கிளிக்க, ரஞ்சிதாவும் பார்த்ததுக்கு அவங்க சேர்ந்து கூட சேர்ந்து உன்னால எப்ப பார்த்தாலே பிரச்சனை, எதுக்குமே நீ பிரயோஜனம் இல்லை, உப்புக்கு மிளகாய்க்கு காரத்துக்கு ஊறுகாய்க்கு எதுக்குமே பிரயோஜனம் இல்லை நீ அப்படின்ற மாதிரி பேச, இதெல்லாம் கேட்டவுடனே நம்ம மல்லி அப்படியே அழுறாங்க, தேம்பி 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 அழுறாங்க. அதை பார்த்தோன்னே என் கண்ணிலே கண்ணீர் வடிதுங்க, என் சேட்டங்கண்ணிலும் கண்ணீர் வடியுது. பட் அவர் கச்சி வச்சு தொடச்சிட்டார். ஓகேங்களா? இப்படி போயிட்டு இருக்க வெண்பா குட்டி வந்து என்னாச்சு மல்லியம்மான்னு கேட்க, இப்படிதான் ஆயிடுச்சுடா வெண்பா குட்டின்னு சொல்ல, நீங்க ஏன் இதுக்கெல்லாம் அழுறீங்க, நீங்க டாடாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்க, அவர் எல்லா பிரச்சனையும் சால்வ் பண்ணிடுவாருன்னு சொல்ல, நம்ம மல்லி உடனே நம்ம விஜய் கிட்ட ஃபோன் பண்றாருங்க. அதை புடுங்கிக்கிட்ட நம்மளோட ராஜேஸ்வரி என்ன பண்றாங்கன்னா, நீ விஜய் கிட்ட கேட்பியோ யாருக்கிட்ட கேட்பியோ எனக்கு தெரியாது, எனக்கு இப்ப காசு வேணும், ரெடி பண்ணி கொடு அப்படின்னு சொல்லவும், நம்ம மல்லி இது சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு எனக்கு வேற வழி தெரியல, விஜய் சார் தான் கேட்டான்னு சொல்லிட்டு போனு போனா மயிரா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க வீட்டை விட்டு. எங்க போறாங்க ஏதுன்னு தெரியாம நம்ம ரஞ்சிதா ராஜேஸ்வரி முழிக்கிறாங்க. இவங்க நேரா விஜய் சார் உங்களை விட்டா எனக்கு நாதி இல்லை, உங்ககிட்ட நான் கேட்டுதான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசுல நினைச்சுக்கிட்டு கிளம்பிட்டாங்க. இதுக்கப்புறம் விஜயை போயிட்டு நம்ம மல்லி பார்த்தாங்களா இல்லையா, அவர் காசு கொடுத்தாரா இல்லையா, இல்லை என்னாச்சுன்னு கேட்டாரா, இல்லை மல்லி கிட்ட முகம் கொடுத்து பேசலையா, இந்த மாதிரி நிறைய கேள்விகள் குழப்பங்களோட இன்னைக்கு எபிசோடு போக போகுதுங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுது அப்படின்ற ஒவ்வொரு விறுவிறுப்பான சுவாரஸ்யமான தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்கணுமா? THIS IS YOUR ARUL சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. காலைல போட்ட வீடியோ பார்த்து நிறைய பேர் காண்டா இருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். மெயினாக எனக்கு ஃபேவரட்டாக இருக்கிற ஒருத்தங்களே ரொம்ப கேவலமாக சொல்லிட்டாங்க, நீ போட்ட சீன் மட்டும் இன்னைக்கு எபிசோட்ல வரலன்னா செருப்பு பிஞ்சிரும் அப்படின்னு அமிச்சாங்க பாருங்க. அந்த கமெண்டை பொறுத்த வரைக்கும் அப்படியே தூக்கி வாரி போட்டுருச்சு, ஐயோ அப்படின்ட்டு. ஆனால் இல்லைங்க, அந்த வீடியோவோட லாஸ்ட் எண்டிங்லேயே நான் சொல்லியிருக்கேன், இன்னைக்கு கண்டென்ட் 3 நாளாக ஒரே மாதிரி போராக போயிட்டு இருக்கு. அதனால டிஃப்ரெண்ட்டாக எதனா யோசிக்கலாம்னு சொல்லிட்டு எதையோ ஒன்று சொல்லிட்டேன். அதனால தயவு செஞ்சு எல்லாம் மன்னிச்சிருங்கன்னு லாஸ்ட்டாக நான் கேட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். கேட்ட மாதிரி ஒரு ஞாபகம். ஸோ அதனால் அவங்க அதை பார்த்துட்டு இது ஃபன்னியாக கேட்டாங்களா இல்லை சீரியஸாக கேட்டாங்களான்னு எனக்கு தெரியல. அவங்களுக்காக தான் மெயினாக அந்த எபிசோடை நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ இதை பார்த்துட்டு அவங்க கோவம் குறையும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க வழக்கமாக என்னோட சீரியலை பார்த்துட்டு எப்பவுமே கமெண்ட் பண்ணுறேன், என்னோட ஃபேவரட். ஸோ அதனால் அவங்களுக்காக தான் மெயினாக அந்த எபிசோடை அப்லோட் பண்ணுறேன். இல்லைனா நான் வீட்டுக்கு போயிட்டு ஃப்ரெஷ்ஷாக போயிட்டு அதுக்கப்புறம் தான் அப்லோட் பண்ணிட்டு இருப்பேன். ஸோ அவங்களுக்காக தான் வண்டியில் போகும்போதே அப்லோட் பண்ணுறேன். பத்தாத்துக்கு என் சேட்டனை வர உயிரை வாங்கிட்டே அப்லோட் பண்ணுறேன். பத்தாத்துக்கு வாங்க ஒமானை சுற்றி காட்டுறேன். இதுதான் ஒமான். நல்லா இருக்க பார்த்துக்கோங்க. எங்கடா போயிட்டு இருக்குன்னு பார்த்தீங்களா, நம்மளோட ஆஃபீஸ்க்கு. ஆமாங்க, ஆஃபீஸுக்கு மேலே தான் நம்மளோட ரூம் இருக்குது. ஸோ நம்ம ரூமில் போயிட்டு ஃப்ரெஷ்ஷாக போயிட்டு சாப்பிட்டு சமைக்கணும், நாளைக்கு என்னென்ன தேவை ரெடி பண்ணணும். ஸோ இந்த மாதிரி ஒர்க்கு தான் இப்போதைக்கு போயிட்டுருக்கு. இப்போ நான் எங்கேருந்து போயிட்டு இருந்தேன்னா ஷீப், ஓகேங்களா, லொக்கேஷன் வந்து ஷீப். அங்கேருந்து கிளம்பி ருசைல் வழியாக ருசைல் போயிட்டு அங்கேருந்து காலா போயிட்டு காலாவில் தான் நம்ம கேம்ப். ஸோ அங்கே தான் ஸ்டே பண்ண போகிறோம். ஸோ இந்த மாதிரி லொக்கேஷன் நம்ம ஊர் சொல்கிற அளவுக்கு இது ஒர்த்து இல்லை. இதை பார்க்கும்போது இந்த சென்னை அந்த மாதிரி ஒரு சில சிட்டிஸ் இருக்கிற ஏரியா மாதிரி இருக்குது. ஸோ பரவாயில்லைங்க. ஏன்னா இங்கே நீட்டாக இருக்கும், க்ளீனாக இருக்கும். ஃபுல்லாக க்ளீன் பண்ணுறதுக்குன்னு அதுக்குன்னு ஒரு ஆள் வச்சுருக்காங்க, ஒரு டீமே இருக்குது. இங்கே அங்கங்கே குப்பத்தை கொட்ட மாட்டாங்க, பான் பிராக்கை போட்டு தூ அப்படி துப்ப மாட்டாங்க. இங்கெல்லாம் நீட்டாக க்ளீனாக இருக்கும். ஸோ அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை நண்பர்களே. இப்போதைக்கு சீனில் இப்படி தான் போயிட்டுருக்கு. இதுக்கப்புறம் என்னென்ன விறுவிறுப்பாக சுறுசுறுப்பாக போக போகுது அப்படின்ற விஷயத்தெல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். என்னமோ தெரியலிங்க, ஒரு இந்த வாரம் ஃபுல்லாக ஒரே டிப்ரெஷன், டென்ஷன், பதட்டம் இந்த மாதிரியே போயிட்டுருக்கு வாழ்க்கை. வீடியோவும் அப்படி தான் போயிட்டுருக்கு, வாழ்க்கையும் அப்படி தான் போயிட்டுருக்கு, மல்லியோட வாழ்க்கையும் அப்படி தான் போயிட்டுருக்குன்னு பாருங்களேன். கொடுக்குற மாதிரி கொடுத்து பிடுங்கிட்டாங்க சந்தோஷத்தை. ஸோ இதுக்கப்புறம் மல்லி வாழ்க்கை எப்படி போக போகுது, என்ன போகுது அப்படின்ற விஷயத்தை நினைக்கும் போதே எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. உங்களுக்கும் அப்படி தான் நினைக்கிறேன். ஸோ இதுக்கப்புறம் வேறு என்னென்ன நடக்க போகுது, எது நடக்க போகுது அப்படின்ற ஒவ்வொரு விறுவிறுப்பான சுவாரஸ்யமான தகவல்களையும் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களிடம் ஷேர் செய்வது this is your Arul. அதனால் மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணலன்னா ஷேர் பண்ணிடுங்க. இங்கே பார்த்தீங்களா பெரிய டிவி, ரொம்ப நாள் ஆச்சுங்க, நானே இப்போ தான் பார்க்குறேன். அந்த அக்கா பார்த்தீங்களா இவ்வளோ அழகாக இருக்காங்கன்ட்டு. சரி விடுங்க, இந்த மேட்டர் நமக்கு எதுக்கு. ஸோ டிவி பார்த்தும் முடிஞ்சு, வண்டியில் ட்ராவல் பண்ணியும் ஆச்சு, வீடியோ போட்டும் ஆச்சு. நண்பர்களே, thank you so much. Tata, see you, bye bye.